தமிழ் சினிமாவின் விஸ்வரூபம். கிரேக்க மொழியில் சினிமா என்றால் அசைவது என்று பொருள். அசையும் பிம்பங்களால் உருவான இந்த சினிமா தான் இன்று பலரையும் ஆட்டுவிக்கும் கலையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
அவரை பார்த்துருந்தா அந்த திருட்டுலே நாங்க இருந்திருப்போமே காட்டுல.
அவருக்கோசம் உயிரே கொடுப்போம், இங்கே தான் இருப்போம். என்னதான் நடந்தாலும் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகணும்.
சினிமா இந்த விதைக்குள் இருந்த விருட்சம் இன்னும் முடிவில்லாமல் யாருடைய எந்த அளவு பரிமாணத்துக்கும் கட்டுப்படாமல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
சொல்லத்தான் நினைக்கிறேன்.
பூமாலையே தோள் சேரவா
ஏங்கும் இரு வாசம் வரும்.
பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை ஊட்டும் பச்சை நிறமே.
I am sing song. Soup song.
1824ஆம் ஆண்டு பீட்டர் மார்க் ரோஜர்ட் என்ற விஞ்ஞானியின் பார்வை நிலைப்புத்தன்மை கொள்கையே இன்றைய அசையும் சினிமாவின் வளர்ச்சிக்கு அஸ்திவாரமிட்டது. பீப் ஷோ என்ற பயாஸ்கோப் தான் சினிமாவின் போதையை மனிதனுக்குள் ஊட்டியது. எடிசன் ஆரம்பித்து வைத்த அந்த ஆரம்ப கால சினிமா மக்களை திரும்பி பார்க்க வைத்திருந்தாலும் மக்களின் ரசனைக்கு விருந்தளிக்கவில்லை. அப்படியென்றால் இன்று மக்களால் கொண்டாடப்படும் இந்த சினிமா உருவானது எப்படி? இந்த கேள்விக்கான பதில் 1895ஆம் ஆண்டு பாரிஸ் நகரிலே கிராண்ட் கஃபே என்ற அரங்கில் கைகளில் மதுக்கிண்ணத்தோடும் கோட்ஷூட்டோடும் நாகரீகமான சமூகத்தின் பிரதிநிதிகளாக வீற்றிருந்த அந்த மக்கள் கூட்டத்துக்கும் தெரிந்திருக்கவில்லை. அரிய கண்டுபிடிப்புகள் வளமையாகி போன அன்றைய காலகட்டத்தில் அகஸ்ட் லூமியே லூமியே சகோதரர்கள் ஒரு சலன படத்தை திரையிட்டார்கள். திரையில் ஒரு புகை வண்டி அது நேராக அந்த நாகரீக சமூகத்தை நோக்கி ஓடி வந்தது. திரையில் கண்ட புகையிரதத்தை உண்மையான புகையிரதமாக நினைத்த அந்த நாகரீக கூட்டம் அலறியடித்து ஓடியது. பின்னர் அதே மக்கள் கூட்டம் இந்த ரயிலின் வருகைக்காக திரையரங்குகளில் கால் கடுக்க காத்திருக்க ஆரம்பித்ததுதான் இந்த சினிமாவின் மகத்தான சாதனை.
18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பறக்க ஆரம்பித்த சினிமா கொடியின் கம்பீரம் நாளாக நாளாக அதிகரித்ததே தவிர கடுகளவும் குறையவில்லை. சினிமா எனும் இந்த மகத்தான கலை வடிவம் நூற்றாண்டுகளின் இடையிறாத ஓட்டத்தில் எமது வாழ்வியலோடு ஊடுருவி எமது மூளையில் ஒவ்வொரு அடுக்குகளிலும் நிரந்தரமாக நாற்காலி போட்டு அமர்ந்து விட்டது. இந்த சினிமா தமிழ் சினிமாவாக மாறி இன்றைய நாளில் கண்டிருக்கும் விஸ்வரூப வளர்ச்சி பற்றி அறிந்து கொள்ள தவறாமல் கேளுங்கள். தமிழ் சினிமாவின் விஸ்வரூபம் நாளை காலை 7:45க்கு. தமிழ் சினிமாவின் விஸ்வரூபம்.